நண்பர்களே வாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன சின்னூண்டு ரொம்ப சின்னூண்டு விஷயம், அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிவிட்டு கிளம்பலான் இருக்கேன். அதாவது எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். அதில் வந்து நமக்கு எப்பயுமே மாற்று கருத்தே கிடையாது. பணம், பேர், புகழ், பதவி அப்படின்ட்டு சில பேர்த்துக்கு கிடைச்சிருக்கும், பல பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு, லைஃப் ஸ்டைல், வாய்ப்பு, லைஃப் ஸ்டைல் எது வேணால் சொல்லலாம்னு வச்சுங்களேன். அது நமக்கு கிடைக்காமையும் இருந்திருக்கும். ஏமாற்றமாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம், சரிங்களா? ஆனால் கிடைச்ச வாய்ப்புகளை சரியாக நம்ம பயன்படுத்தணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது நம்ம முன்னாடி. உண்மையா இல்லைங்களா? உண்மைதான். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கிடைச்ச வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்தணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசில் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. ஏன்டா பிரதாப்பு இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கேள்விப்படுற விஷயங்கள், பார்க்குற விஷயங்கள் எல்லாமே அப்பத்தமாக இருக்குது. ஏன்னா நமக்கு கிடைச்ச வாழ்க்கை இன்னும் நிறைய பேர்த்துக்கு கிடைக்காமே இருக்கலாம். மனுஷனோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு, புரியுதா? இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலே, எது எது கிடைச்சாலும் என்ன பாருங்க, மனுஷனோட இயல்பு சிம்பிளாக எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். இந்த டப்பாவே ஒரு ரூபா சொன்னேன்னு வச்சுங்களேன், இந்த டப்பா ஒரு ரூபா கொடுத்து வாங்கிட்டு இந்த டப்பாலேருந்து ஒரு பீஸ் ஃப்ரீயாக கொடுன்னு கேட்பாங்க. அதுதான் மனுஷனோட இயல்பாக இருக்குது, சரியா? போதுங்கிறது மனுஷனுக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம். மன நிறைவு, அதான் போதும்னா மன நிறைவுங்கிறது மனுஷனுக்கு வந்து பிடிக்காத விஷயமா போயிட்டுருக்கு, சரியா? நமக்கு கிடைச்ச வாழ்க்கை எத்தனையோ பேர்த்துக்கு கிடைக்காம இருக்குது. அதனால் அதெல்லாம் யோசித்து பார்த்து நல்ல முடிவாக எடுத்து, சரியா, சரியான வழியில் முடிஞ்சளவு பயணம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நான் இதை வந்து நான் குறிப்பிட்டே ஒரு 2-3 பேர்த்துக்கு சொல்லிக்கிறேன். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவ்வளோதான், சிம்பிளாக சொல்கிறேன். உறவுகளோட விரிசலை உண்டாக்காதீங்க. உறவுகளுக்கு கூட முடிஞ்ச அளவு சேர்ந்து சந்தோஷமாக இருக்க பாருங்க. ஸ்பெஷலாக சொல்லணுன்னா அப்பா அம்மாவை வந்து நம்ம எப்பயுமே பகைக்கவே கூடாது அப்படின்னு நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.